அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சினிமாவில் ஒரு காலத்தில் பேரோடும் புகழோடும் கதாநாயகனாக வலம் வந்த சில நடிகர்கள் தற்போது அந்த செல்வாக்கை இழந்திருக்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கிய காரணம் அவர்களின் வாரிசுகள் தான். பிள்ளைகள் நடிக்க துவங்கியதும் அப்பாக்களின் படத்திற்கு போதிய அளவு வரவேற்பு கிடைக்கவில்லை. பிள்ளைகளுக்காகவே அப்பாக்களை ஓவர்டேக் செய்துவிட்டனர். அப்படி பிள்ளைகள் வந்த பிறகு அப்பாக்களின் படம் ஓடாமல் போன நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். காளிதாஸ் Jayaram. ஆழ்வார்க்கடியான் நம்பி எனும் கதாபாத்திரத்தில் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் நடித்திருந்தவர் தான் Jayaram. இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் நடித்துள்ளார். இவரின் நடிப்பினால் பல விருதுகளை குவித்துள்ளார். இவரின் மகன்தான் காளிதாஸ் Jayaram. இவரும் மலையாளம், தமிழ் போன்ற மொழிகளில் நடித்து வருகிறார். இவர் கமலஹாசனோடு இணைந்து விக்ரம் படத்தில் நடித்துள்ளார். தற்போது இந்தியன் 2 திரைப்படத்திலும் நடிக்கிறார் என தகவல் வெளியானது. இவரின் வருகைக்கு பிறகு இவரின் தந்தை ஜெயராமுக்கு திரைப்படங்கள் அதிக அளவு ஓடவில்லை. Dulquer Salmaan Mammootty. மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் Mammootty யின் மகன்தான் Dulquer Salmaan. என்னதான் துல்கர் அப்பா அளவிற்கு படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் கூட அவருக்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு தற்போது கிடைத்துள்ளது. துல்கர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் திரைப்படங்கள் நடித்துள்ளார். இவருக்கு பெண் ரசிகர்கள் அதிகமாக இருக்கின்றனர். அவரின் அப்பாவிற்கு பிறகு இவரின் செல்வாக்கே கை ஓங்க தொடங்கியுள்ளது. Ram Charan Chiranjeevi. தெலுங்கு திரையுலகில் சிறந்த நடிகர் இயக்குநராக அனைவராலும் அறியப்பட்டவர் தான் Chiranjeevi. இவர் நடித்து வெளியான திரைப்படங்கள் அனைத்தும் இவருக்கு வெற்றியை தேடித்தந்தது. இவரின் மகன்தான் Ram Charan. இவரை தெரியாதவர் யாரும் இருக்க மாட்டார்கள். பெரும்பாலும் தெலுங்கு திரைப்படங்களிலே அதிகம் நடிப்பார். இவர் நடித்த மகதீரா என்னும் தெலுங்கு திரைப்படம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியானது. அதில் இவருடைய நடிப்பினால் ரசிகர்களை கவர்ந்து விட்டார். இவரின் வருகைக்கு பிறகு தந்தைக்கு அந்த அளவு வரவேற்பு கிடைக்கவில்லை. Vikram Prabhu. Prabhu தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகர்கள் ஒருவராக இருந்தவர் தான் Prabhu. தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அவரது மகன்தான் Vikram Prabhu. கும்கி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் பொன்னியின் செல்வன் பாகம் 1, 2 நடித்துள்ளார். இவர் நடிக்க தொடங்கியவுடன் இவரின் அப்பாவின் செல்வாக்கு பெரிதாக எடுபடவில்லை. Gautham Karthik. Karthik 80-90களின் முன்னணி நடிகராக இருந்தவர் தான் Karthik. இவரின் தந்தை தான் முத்துராமன். பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான அலைகள் ஓய்வதில்லை என்னும் திரைப்படத்தில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். முதல் படத்திலேயே சிறந்த நடிகர் விருது பெற்றார். அதனைத் தொடர்ந்து தமிழில் ஏராளமான படங்கள் நடித்தார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் இவருக்கு பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காமல் போனதால் இவர் சினிமாவை வெறுத்து விட்டார். இவரின் மகன்தான் Gautham Karthik. கடல் என்னும் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைத்தன. என்னதான் இவர் நடித்தாலும் இவரின் அப்பா அளவிற்கு இவருக்கு ரீச் கிடைக்கவில்லை. இருந்தாலும் இவரின் வருகைக்கு பிறகு அப்பா நடிப்பில் வெளியாகும் படம் அந்த அளவுக்கு வரவேற்பு போனது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.